எல்லாருக்கும் வணக்கம் நான் மணிகண்டன் பேசுறேன் ராகவாலரன்ஸ் ரசிகன் ரசிகன் இல்ல உடன் உடன்பெறவா சகோதரன் சொல்றதுல நான் பெருமடைகிறேன் அதே மாதிரி ஒரு தமிழனா நான் கோவப்படுறேங்க சீமான் யாரு அவன்லாம் ஒரு தமிழனா நாலு பேருக்கு கூட்டம் கூட்டின ஒரு கும்பல்ல கூட்டிட்டு ஏழு நாள் ஜல்லிக்கட்டுக்காக ஏழு நாள் இரவும் பகலும் தன்னுடைய மனைவி அதாவது எங்களுடைய அண்ணியோடைய செயின்னு அவங்க அம்மாவுடைய செயின் இதெல்லாம் அடகு வச்சு பேங்க்ல ஒரு நாளைக்கு ரெண்டு லட்சம் தாங்க எடுக்க முடியும் அதுவே வந்து அவர் பேங்க் மேனேஜர்ட்ட பேசி கஷ்டப்பட்டு எடுத்து வந்து கொடுக்காரு இன்னொரு ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் பண்றாரு அரசாங்கம் பண்ணாததாரு என்ன விஷயம் தெரியுமா லேடிஸ் அவங்க வந்து பாத்ரூம் போறதுக்காக சிவலிங்கா படக்குழுல பேசி நாலு நாலு அந்த பாத்ரூம் போற மாதிரி கேரோவின் காரை வந்து நாலு காரை வந்து இறக்கிருக்காங்க இதை பேசுறதுக்கு உனக்கு என்னடா தகுதி இருக்கு சீமான் நீ ஒரு தமிழனே கிடையாது தமிழனை பத்தி பேசும்போது தமிழனை செருப்பால அடிக்கணும் தமிழனை தொடப்ப கடையால சொல்ற நீ ஒரு தமிழனா உன நான் இப்ப கேக்குறேன் லாக சொன்ன பத்தி உனக்கு தெரியுமா ஒரு கோடி எல்லாம் சொல்லக்கூடாது அவர் ஒரு கோடி உதவி செய்யறதுல அவர் கால் தூசிக்கு சம்பவம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மறக்க முடியாத சம்பவம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு சென்னையில வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட போது முன்னாடி வந்து ஒரு கோடி ரூபாய் கொடுத்த மொதல் மனுஷன் அவருதான் அதுக்கப்புறம் தான் எல்லாம் எல்லாருமே அதுக்கப்புறம் தான் கோடி கூட குத்தாங்க லட்ச லட்சமா குத்தாங்க நீ உன்னு சொன்னியே ஏழு நாள்ல வந்து அவர் என்ன பண்ணாருன்னு நீ வந்து ஏழு நாள் வந்து யார்கிட்டயோ ஒருத்தட்ட வந்து அவரு உதவி பண்ற அவன்கிட்ட ஒரடா வாங்கிட்டு நீ ஆனா அவர் வாங்கியத்தினால வாங்கி கொடுத்தாரு தமிழனுக்காக முன்னாடி வந்து வாங்கி கொடுத்தாரு அவர் வந்து மாணவன்காக உதவி செஞ்சாரு அவரை வந்து தப்பு சொல்ற மிக மிக நீ தப்பு சொல்ற இது வரைக்கும் அவர் என்ன பண்ணுக்கா தெரியுமா உன் குழந்தை உன் பையன் உன் பொண்ணு உன்னால படிக்க வைக்க முடியாது இது வரைக்கும் ஆறுநூத்தி அம்பது குழந்தைங்களுக்கு பீஸ் கட்டி டூ சம்திங் என்ற அமைப்பு மூலம் ஃபீஸ் கட்டி படிக்க வச்சிருக்காரு நூத்தி முப்பத்தஞ்சு குழந்தைங்களுக்கு இதய அறுவை சிகிச்சை செஞ்சு அவங்க உயிர காப்பாத்திருக்காரு கோடி கோடியா உதவி செஞ்சிருக்காரு அப்துல் கலாம் ஐயா பாரு ஏய் தமிழ் தமிழ் சொல்றியா அதெல்லாம் எதோ தமிழ் சொல்றேன் நான் தமிழை நான் தமிழக ஏய் இங்க இந்த நரம்பு தூக்கி வாழ்வாழ்னு கத்தி பேசலாம் முட்டு தமிழம் கிடையாது உதவி செய்யணும் ரத்த வந்து கத்தி கத்தி ஊற ஏமாத்துறான் ரத்தம் எங்க அண்ணா ரவ வளாரன் சார் ரத்தம் தெரியுமா உதவி செய்யறதா பத்து வருஷமா கடந்த பத்து வருஷமா உதவி செஞ்சிட்டு இருக்காரு நீ ஒருத்தனுக்கு உதவி செஞ்சிருக்க மிஞ்சி மிஞ்சி போனா இன்னொரு இன்னொரு விஷயம் சொல்லுவா இன்னொரு விஷயம் சொல்லுவா உன் கூட இருக்கிறவன் உனக்காக மயூரை கூட கொடுக்க மாட்டான் நான் சொல்றேன் நான் இருக்கேன் எங்க வீட்டுல எனக்கு அப்பா இல்ல நான் இருக்கேன் எங்க அம்மா இருக்காங்க லாகவாராயன் சொன்னதுக்காக உயிரை கூட கொடுப்பேன் இது உனக்கு மிகப்பெரிய பின்விளைவை ஏற்படுத்திடும் கோடி கோடியா கொடுத்து உதவுறது அவருக்கு வந்து இயல்பு தெரு கோடியில உனக்கு இருக்கிற இதெல்லாம் உனக்கு மிகப்பெரிய பிரச்சனை முடியும் மிகப்பெரிய கண்டனம் நீ அந்த மேடையில பேசல அதே மேடையில மன்னிப்பு கேட்கணும் தமிழ் அப்படின்னா ஒட்டுமொத்த தமிழனமோ உனக்காக போறேன் ஐயோ போறேன்